யாருமே லைவ்ல வர மாட்டீங்க. அக்கா அழுகிறேன், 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 அழுகே வரல. சிரிக்கிறேன், சிரிக்கிறேன், சிரிப்பே வரல. லைவ்லையும் லைவ்ல ஆளும் வரல. காத்திருந்து அந்த பாட்டு என்னது இன்னொரு பாட்டு. விஜயகாந்த் பாடுவாப்புல அந்த பாட்டு. நல்ல பாட்டு அது. காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. பொழுதாகி போச்சு, விளக்கேத்தியாச்சு, பொன்மானே ஒன்ன தேடுது. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. அன்னக்கொரு அன்ன கிளி காதுக்கொரு காது அதை சொன்னால் என்ன? தத்தி தவழும் நல்ல தமிழே, சுத்தி தர முத்தம் தரும் நட்சத்திரம், யாரோடு இங்கு எனக்கு என்ன பேச்சு? நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. பொழுதாகி போச்சு, விளக்கேத்தியாச்சு, பொன்மானே ஒன்ன தேடுது.
ஜிஞ்சா ஜிங்கு சக்கர ஜங்கு சக்கர ஜிங்கு சக்கர ஜிங்கு ஜான் ஜங்கு ஜான். பச்சை கலரு சிங்கு சான், மஞ்சள் கலரு சிங்கு சான். ஒன்னாம் படி எடுத்து ஓர ஓரமா வசந்த பூவா முன்னோரமன பேச்சியம்மன மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே. அலாமனுக்கு அழகு குத்திட்டு அத்தா வரல புஞ்சலகி அத்தா வரல புஞ்சலகி. அலாமனுக்கு அழகு குத்திட்டு அத்தா வரல புஞ்சலகி. தன்னன்னாதின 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 தன்னானே தன்னன்னாதின தன்னானே. ரெண்டாம் படி எடுத்து ஓர ஓரமா வசந்த பூவா முன்னோரமன பேச்சியம்மா மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே. அலாமனுக்கு அழகு குத்திட்டு அதான் வரல பூஞ்சலகே வரல பூஞ்சலகே. மூணாம் படி எடுத்து ஓர ஓரமா வசந்த பூவா முன்னோரம்மன பேச்சியம்மன மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே. அலாமனுக்கு அழகு கொத்திட்டு அத்தா பூஞ்சலகே. தந்தனாதின தன்னந்தாதின தந்தனாதின தன்னானே. நாலாம் படி எடுத்து ஓர ஓரமா வசந்த பூவா நாரமன பேச்சியம்மன மாரியம்மன் சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே. அலாமனுக்கு அழகு பொத்திட்டு அத்தா வரல பூஞ்சலகி. அலாமனுக்கு அழகு பொத்திட்டு அத்தா வரல பூஞ்சலகி. தன்னன்னாதின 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 தன்னானே தன்னன்னாதின தன்னானே. அஞ்சாம் படி எடுத்து ஒர ஓரமா வசந்த பூவா முன்னோரமன பேச்சியம்மன மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே. அலாமனுக்கு அழகு பொத்திட்டு ஆத்தா வரல பூஞ்ச ஆத்தா வரல பூஞ்சலகி. எட்டாம் படி எடுத்து ஓர.